Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். ஸோ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய எட்டாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதத்துடைய எட்டாம் நாள், சாரி இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. இன்றைய இந்த பங்குனி இருபத்தாறு திங்கக்கிழமை மிக மிக முக்கியமான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இன்றைய நாள் முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த திங்கக்கிழமை அமாவாசையானது வந்திருக்கு. இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை பங்குனி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய ஸ்பெஷல் அமாவாசை. இன்றைய இந்த அமாவாசை ரொம்ப சிறப்பான நாளாக கருதப்படுது. ஸோ அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். முன்னோர்களுக்கு நாம் திதி தர்ப்பணம் கொடுத்து அவங்களுடைய பெயரை சொல்லி நாம் சில பூஜைகள் செய்யறதுக்கு ரொம்ப உகந்ததுன்னா அது இந்த நாள் திதி நேரந்தாங்க. இந்த நாளில் இதை தவிர்த்து இன்னொரு ஒரு சிறப்பு இருக்குன்னா அது இன்றைய நாள் நடைபெறக்கூடிய சூரிய கிரகணங்க. கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நிகழக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. ஒவ்வொரு டைமுமே கிரகணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டுக்கு நான்கு முறை நடக்கும். ரெண்டு சூரிய கிரகணம், ரெண்டு சந்திர கிரகணம்னு என ஆண்டுக்கு நான்கு முறை கிரகணம் நடக்கும். இன்னைக்கு நடக்கக்கூடியது இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணங்க. இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணம் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நடந்து முடிந்தது. இப்போ ஏப்ரல் எட்டாம் தேதி இந்த ஆண்டுடைய அடுத்த சூரிய கிரகணமானது நடக்க போகுது. சோமவாதி அமாவாசையான இன்றைய நாளில் இந்த கிரகணம் நடக்கிறது ரொம்ப விசித்திரமான விஷயமாக கருதப்படுது. அதை விட இந்த நாள் கிரகணம் நடந்து முடிஞ்சதுக்கு பின்னாடி வீடு வாசலை கட்டாயம் நம்ம சுத்தம் செய்யணும். வீடு வாசலை எப்படி சுத்தம் செய்யணும் அப்படிங்கிற முறையை தான் இந்த வீடியோவில் வந்து நாம் இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல நடக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்துடலாம். அதற்கு பிறகு கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கிரகணம் நடக்கிறத வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஏற்படக்கூடிய முழு சூரிய கிரகணத்தை பற்றி வானியல் ஆர்வலர்களும் அறிவியல் ஆர்வலர்களும் நிறைய தாள்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை விட ஜோதிட ஆர்வலர்கள் தான் நிறைய கிரகணத்தினால ஆபத்து வருவது, நிறைய அதிர்ஷ்டம் வருவதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஆல்ரெடி நிறைய நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, பாருங்கள். ஸோ நிறைய போட்டிருக்கேன். ஸோ இந்த இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த ஒரு அரிய சூரிய கிரகணம் இந்த ஆண்டுடைய முதல் கிரகணமாகும் என்பது ஃபஸ்ட்டு குறிப்பிடத்தக்க விஷயம். ஃபஸ்ட்டு சூரிய கிரகணம்னா என்ன, அது எப்படி நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. வானத்தில் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே இன்றைய தினம் அந்த கிரகணம் நடக்கும்போது சந்திரன் வந்து வருவார். சந்திரன் நேரடியாக நகர்வார். அப்படி நகரும்போது சூரியனுடைய ஒளி முழுசாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன் மறைத்துருவார்.
அப்படி மறைக்கக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு தான் இன்றைய நாள் நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணம். சூரியனுடைய ஒளியை வந்து சந்திரன் தடுப்பார். பூமியில தற்காலிக இருள் வந்து ஏற்படும். சூரியனுடைய வெளிச்சத்துல தான் பூமி இருக்குது. சூரியனுடைய வெளிச்சத்தை சந்திரன் தாக்கும்போது கண்டிப்பாக அது இருள் சூழ்ந்துரும். அந்த மாதிரி ஒரு அரிய நிகழ்ச்சி தான் இன்றைய நாள் நடைபெறக்கூடிய சூரிய கிரகணம். இந்த நிகழ்வை தான் வேத ஜோதிடத்துல முழு சூரிய கிரகணம் என்று சொல்லப்படுது. இன்றைய நாள் சூரிய கிரகணம் முழுசா நடைபெறக்கூடிய சூரிய கிரகணம். இன்றைய தினம் சூரிய கிரகணம் தொடங்கக்கூடிய நேரத்தையும் முடியக்கூடிய நேரத்தையும் சொல்லிடுறேன். தொடங்கக்கூடிய நேரம் இன்று இரவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியாக ஒன்பது மணிக்கு தான். ஸோ இன்று இரவு ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் ஒன்பதாம் தேதி அதிகாலையில் ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு முடிவடையுது. கிட்டத்தட்ட நான்கு மணி நேரத்துக்கு மேலாக இந்த கிரகணமானது இன்று நடக்க போகுது. இன்று நடைபெறக்கூடிய இந்த முழு சூரிய கிரகணம் பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு அரிய நிகழ்வாகும். இந்த நிகழ்வு நிகழ்வதற்கு பூமி, சந்திரன் மற்றும் சூரியனிடையே சீரமைப்பு தேவைப்படுது. அதனால இன்று முழு சூரிய கிரகணமானது அரிதான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அதை விட இது ஒரு முக்கியமான எச்சரிக்கையான விஷயமாகவும் கருதப்படுது. ஜோதிட ரீதியாக சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய ராசி மற்றும் நட்சத்திரம் பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருக்கு. மீன ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் போது கிரகணம் ஏற்படுது. ரேவதி நட்சத்திரத்துல தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூரிய கிரகணம் ஏற்படுது. அதை விட மீன ராசியில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சூரியன், செவ்வாய், புதன், சந்திரன் உங்களுடைய ராசி சேர்க்கை இருக்கு. இதனால சதுரகிரி யோகம் வேற உருவாயிருக்கு. அதனால இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பயங்கரமான நாளாக கருதப்படுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அமாவாசை வேற இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு அமாவாசையில் நாம் செய்ய வேண்டிய முன்னோர்களுக்கு வழிபாட்டை செய்திடலாம். ஏன்னா அமாவாசை வழிபாடு செய்தாதான் அடுத்தது கிரகணம் நடக்கும்போது நாம் சேஃபாக இருக்க முடியும். ஸோ இன்றைய நாள் கிரகணம் நடக்கிறதுனால உணவுகளை நாம் அப்படியே வைத்திருக்க கூடாது. ஏன்னா உணவுகள் கெட்டுப்போக அதிக வாய்ப்பு இருக்குது. அட் the same time இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது, இருந்தாலும் கிரகணத்துடைய தாக்கம் வந்து இருக்கும். அதனால் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி வீடு வாசல் கண்டிப்பாக சுத்தம் செய்யணும். அதை செய்ய வேண்டிய வழிமுறைகளை தான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அது என்னங்கிறத வந்து இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இன்று கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல் பகல், அதாவது நள்ளிரவு பகல் ஒரு ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கு முடிவடையுது. ஏப்ரல் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கு முடிவடையுது. ஸோ அதனால் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு நான் சொல்லக்கூடிய கிரகண தோஷ பரிகாரங்களை செய்திடுங்க. அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா கிரகணத்தினால ஏற்பட்ட தோஷங்கள் உங்களுக்கு நீங்கும். சரி வாங்க, கிரகண தோஷ பாதிப்பு நீங்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நாம் வீடு வாசல் பூஜரை எல்லாமே வந்து சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்துவதற்கு நாம் எப்பயும் போல் சாதாரணமாக தண்ணியை வந்து பயன்படுத்தக்கூடாது. தண்ணியில் லைசால் ஊற்றி நாம் பாட்டு தொடச்சிட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் அந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது.
நாம் துடைக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு கல்லுப்பு, மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை அளவு எலுமிச்சை சாறு, இதை மூன்றையும் வந்து சேர்க்கணும். இதை சேர்த்த தண்ணீரில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீடு முழுக்க சுத்தம் பண்ணணும். அப்படி சுத்தம் பண்ணால் மட்டும்தான் வீடு வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆகும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் கிரகணத்தினால கதிர்வீச்சுக்கள் வந்து வேகமாக செயல்படும். அந்த கதிர்வீச்சுக்கள் கிருமிகளை வந்து அதிகமாக்கும். அந்த கிருமிகள் வீடுகளில் இருக்கக்கூடிய பகுதிகளை தேங்கி நிற்கும். அப்படி இருக்கக்கூடிய கிருமிகள் உடல் ரீதியாக நம்ம உள்ளே போகும்போது அது பயங்கரமான விளைவுகளை வந்து ஏற்படுத்தும். அந்த ஒரு காரணத்தினால தான் கிரகணத்தின் போது சாப்பிடவே கூடாது என்று சில கண்டிஷன்லாம் இருக்குது. ஸோ கிரகணத்தினால ஏற்பட்ட விளைவுகளை அழிப்பதற்கு, கிருமிகளை அழிப்பதற்கு இந்த மாதிரி செய்யணும் என்று நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வீடு வாசல் பூஜரை சுத்தம் பண்ணும்போது இந்த மாதிரி தண்ணீரில் இந்த மூன்று பொருட்களை பயன்படுத்தி சுத்தப்படுத்துங்க. அப்படி நீங்கள் சுத்தப்படுத்துனீங்கன்னா வீடும் சுத்தமாயிரும், உங்களுக்கு கிருமிகள் தாக்கம் இருந்ததுன்னா அந்த தாக்கமும் அழிஞ்சிரும். அதுக்கப்புறமா கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி இதை செய்துட்டோமா அடுத்ததாக நாம் குளிக்கிறது. ஸோ குளிக்கிறது கண்டிப்பாக வந்து எப்பயும் போல் நாம் பண்ணுறது போல் குளிப்போம். ஆனால் நாம் குளிக்கக்கூடிய தண்ணீர்லேயும் சில பொருட்களை கலக்கணும். அதெல்லாம் என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு வேப்பிலை, ஒரு துளசி இலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கல்லுப்பு, மஞ்சள், எலுமிச்சைப்பழ சாறு, இதை எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் வந்து கலந்து அந்த தண்ணீரை வந்து குளிக்கணும். அப்படி குளித்தா நம்ம உடல் ரீதியாக இருக்கக்கூடிய கிருமிகளும் அழிக்கப்படும். அதனால் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி இதையும் வந்து செய்திடுங்க. கிரகணம் முடிஞ்ச நேரத்திலே நாம் வீடு வாசல் எல்லாமே செய்துட்டு குளிக்கிறது நல்லது. ஆனால் கிரகணம் வந்து முடிகிறது நள்ளிரவு அப்படிங்கிறதுனால அந்த நேரத்தில் எல்லாம் பண்ண முடியாது. அதனால் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளை காலை எந்திரிச்ச உடனே இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நாம் செய்ய வேண்டிய விஷயம் வழிபாடு தாங்க. நாளை நாள் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். வழிபாடு செய்தால் மட்டும்தான் நமக்கு கிரகண தோஷமே நீங்கும். இதெல்லாம் செய்யறது ஒரு பக்கம் இருந்தாலும் வழிபாடு செய்யறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் செய்து முடிச்சுட்டு பூஜை அறையில் நீங்கள் எப்பயும் போல் சுவாமி விளக்கு இருக்குல்ல, அந்த விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து விளக்கேற்றி அந்த விளக்குக்கு முன்னாடி உங்கள் இஷ்ட தெய்வத்துடைய மந்திரத்தை ஒரு பதினோரு முறை சொல்லுங்கள். அந்த பதினோரு முறை மந்திரம் சொல்லும்போது ஒவ்வொரு பூக்கள் கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. பூக்கள் இல்லை அப்படின்னா குங்குமத்தை கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. அந்த குங்குமத்தை இட்டு வாங்க. கிரகணத்தினால ஏற்பட்ட தோசை நீங்கிறதுக்கு டெய்லியுமே அந்த குங்குமத்தை தீர்ற வரி வைங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நாளை நாள் கிரகணம் முடிஞ்சதுனால யாராவது ஒரு ஏழைகளுக்கு நீங்கள் உங்கள் கைகளால் உணவளிங்க. அவங்களோட வயிறு பசியை வந்து போக்குங்க. அது கிரகணம் முடிஞ்சு செய்கிறது ரொம்ப சிறப்பு, ரொம்ப விசேஷமும் கூட. அதனால் கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி மறக்காமல் அதை செய்துடுங்க. அது செய்யாமல் மட்டும் இருக்காதிங்க. ஸோ கிரகண காலத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு கிரகணம் முடிஞ்சதும் இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக துளசி இலை, எலுமிச்சம்பழ சாறு, வேப்பலை, மஞ்சத்தூள், கல்லுப்பு இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் நெகட்டிவை வந்து தாக்கக்கூடியது, கிருமிகளை அழிக்கக்கூடியது. இதை வைத்து தான் கிரகணம் முடிஞ்சு நாம் பரிகாரம் செய்யணும். கண்டிப்பாக பரிகாரம் செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் சூரிய கிரகணம் நடக்கிறத பற்றியும் சூரிய கிரகணம் முடிஞ்சதுக்கு பின்னாடி செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தெளிவாக பார்த்துட்டோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கிரகணம் முடிஞ்ச கையோடு இதெல்லாம் செய்து நாளை நாள் அவங்களும் கிருமிகளை எல்லாமே அழித்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்துக்கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி கூடவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.